பட்டி போட்டுலையே குட்டி போட்டு ஆடல மேட்சிட்டு இருக்குது எகத்தாளம் என்ற கிட்ட வச்சுக்காத பல்லாம் பல்ல பத்தி மட்டுமே என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்கிற மாதிரி என்ற மாதிரி ஒன்னால சிரிக்க முடியுமா

தோட்டத்துல யாருமே இல்லங்கிறோம் வாக்கியால எவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்கா தெரியலீங்கய்யா கோடைய மடக்கணும் முடைய சீக்கிரமா போய் மடைய போ தண்ணி நிறுத்துறா போட யாரு பிள்ளது கவுண்டரே நான் இங்க இருக்க

மாம்பலா இதுக்கு முன்னாடி மாங்காயே இது என்ன தேங்காயே இதுக்கு முன்னாடி இத தன்ன கேட்ட இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க அறிவு கேட்டவனுங்க எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க இதுக்கு போய் உடைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா அண்ணா நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு

நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊரு பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு இவ வேறையா இவ ஒண்ணு என்ன மாதிரி இல்ல இங்க ஆத்த மாதிரி காதுக்கு கூட கேக்காம மனசுக்குள்ளாரே பேசிக்குவா அது ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல இவளுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏன் புள்ள போய் சொல்ற எப்ப நீ சொன்ன தவசி இவ பேச்ச நம்பாதீங்கடா இவ தொல்ல தாங்க முடியாம போயிட்டா அந்த வாத்தியார போய் சேர்ந்துட்டாரு இவங்க சாவகாசம் நம்மளுக்கு ஆவாது ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போட ஆபீஸ்க்கு அங்க வாக்கலாம் எங்க வந்து வாக்குறது

எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அத விடு தம்பி இப்ப தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தான் நீ நம்ம வீட்டு மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அத வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அத நான் செய்யறேன் பத்துமா தம்பி என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க கா படிக்கி வச்சவனை விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்து இருக்கானே நந்து போய் வந்திருக்கற அந்த தம்பிக்கு ஆர்தல ஒரு வார்த்தை சொல்லுங்கனா ஒண்ணு இல்ல சுந்தரி ஊரான் தோட்டத்து வேலை நம்ம தோட்டத்துக்கு காவல் காக்க வந்திருக்கேனு பாக்குறேன் ஐயா காவலுக்கு மட்டும் இல்லங்க கடைசி வரையில உங்க கூட ஒரு நான் தயாரா இருக்கேன் அப்புறம் நம்ம மச்சான் அவன் நம்ம பையன் மாதிரி உடனே ஒரு Beale பாட்டு கொடுத்து பாடுவோம் பைத்தியக்காரன் இதுவசர படுற இவன் படிச்சான் இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்காம குமாஸ்தா வேலை கொடுத்து கேவலப்படுத்தி போட்டா அந்த சின்ன கவுண்ட் தம்பி உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா அத நீ ஒத்துக்கு வேணும் ஐயா நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் தம்பி தம்பிதான் என்ன வேலை கொடுத்தாலும் செய்யறேன்னு சொல்லுது இல்ல உங்க மனசுல உள்ளதை வெளிப்படியா சொல்லிட வேண்டியதுதானே தம்பி நான் உனக்கு வேலை தர போறது இல்ல நீ வேலை செய்ய போறது சின்ன கவுண்டம் கிட்டதான் என்னங்க சொல்றீங்க சுந்தரி நான் எதுக்கு சொல்றேன் உனக்குமா புரியல தம்பி நீ வேலைய தவசிக்க செய் விசுவாசத்தை எங்கிட்ட காட்டு சரிங்க சுந்தரி வாங்கிக்கடா சம்மதம் சொன்னதுக்கே சம்பளம் கொடுத்துட்டாரேன்னு பாக்குறியா அதுதான் சக்கரை கொண்டு என்னங்க நீ போயிட்டு வாப்பா வரையா தம்பி

பாம்பு கடிச்சு போச்சியா காலத்து கடிச்சு போடுச்சியா எப்படி அத்தா இருக்கு எனக்கு ஒண்ணாகல என்ன தக்கா பாத்தி போட்டா யாருன்னு பாக்குறியா எல்லாம் அந்த சிறுக்கு தெவானதா ஐயா என்ன பிள்ளை பாக்குற ஐயா வீட்டுல ஏதாச்சும் நீங்க தப்பா நினைக்கலனா நான் ஒன்னு சொல்லட்டுமா சொல்லு பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பேசுற சின்ன கவுண்டர் நாங்க உங்க பெருமை பேசிட்டு இருக்கோம்

பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா சொல்லால் அடிச்ச சுந்தரி பெருமா கொ பசங்களுக்கு நல்லா சொல்லித்தறியாவுக்கு புள்ளி எங்க வைக்கிறதுன்னு நான் சொல்லி தரட்டா கேக்குறன்ல

ஏன் பூச்சி அந்த இந்த கால சின்ன கவுண்டன் தோட்டத்துல தானே மேஞ்சுது மச்சா கணக்கு காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சு மச்சா புள்ள மூணு வருஷத்துக்கு முன்னாடி உன் தங்கச்சியை படிக்கணும்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கினேன் இப்ப வட்டியோட சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு எப்ப நீ கட்ட போற இப்படி திடீர்னு கேட்டா அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன் நான் ஒண்ணு திடீர்னு கேட்கல நீ கட்ட வேண்டிய கடன் காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சுன்னு கணக்கு சொல்லுது வாங்கும் போது இருக்கிற கொடுக்கும் போது கூட இருக்கணும் பூச்சி நீ காலாவதியான கணக்கு எப்படி வசூல் பண்ணுவியோ அதே மாதிரி இந்த கணக்கையும் இவ கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்க என்ன சொல்லி போட்டு போறான்னு புரியல வாங்கின கடனை எங்கிட்ட கொடுத்து கழிக்கிறியா இல்ல என் கூட கழிக்கிறியா அப்படின்னு கேட்டு போ சொல்ற உனக்கு எப்படி வசதி உன்ன மாதிரி கேடு கேட்டவனுக்கு முந்தி இருக்கிறத விட

யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு இருந்து பாத்தியாடா தவசி ஒவ்வொருத்தருக்கு நேரம் ஒரு தடவை தான் வரும் நீ கொடுத்த பணத்தை தூக்கி எறிஞ்ச சிரிக்கி இப்ப ஊடு ஊடா இறந்துக்கிட்டு வராளாம் குடுத்த காச நோவாம வாங்கி வைக்கிறது விட்டு போட்டு வாங்குற கடனுக்காக வாச வாசலாம் ஏறி இறங்கிட்டு இருக்க கூழ் வச்சு குடிக்கவே வக்கல்லாத கழுத காகரியோட மொய் விழுந்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்னு நினைக்கிற காசுக்கு வக்கில்லாதவளா இருந்தாலும் கவுருதையில இந்த கவுண்டச்சிக்கு குறைஞ்சவ காட்டி போட்டு போற வாத்திய சாப்பிடுங்க சரி போறீங்கல்ல ஆமாங்க அப்ப சாப்பிடுங்க பாயது கொண்டாங்க நேராக இருக்குல்ல போதும் பிள்ள உப்பு அதிகமா சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு நல்லது இல்ல புள்ள நமக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு அருளவதே அரிச்சு குடிச்சிருக்கலாம் அது செய்யறதா ஆத்தா நம்மளை விட்டு போனப்பவே அது செஞ்சிருப்பு ஆத்த மனசு படி ஒன்னு ஆளாக்கி பாக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டேன் அதுக்காக எத்தனை சோதனை வந்தாலும் நான் தாங்கிப்பமா அம்மணி தெய்வன இப்படி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி அழுதிட்டு இருந்த எப்படி அம்மணி பந்தி முடிஞ்சு போச்சு அம்மணி இலையை நீதானே எடுக்கணும் அம்மணி

மாதாயி என்றா இந்த கிளவி கிடந்து பழச போட்டு தொடச்சுக்கிட்டு இருக்காளேன்னு வாக்குறியா இந்த வீட்டுக்காரு போனதுல இருந்து இந்த கட்ல பதினஞ்சு வருஷமா கடப்புல போட்டு வச்சிருந்தேன் இன்னைக்கு சொந்த கொண்டாட நீ வந்துட்டியா குடும்பத்துக்கு வாரிசு என் பையன் தவசி மாதிரி நீயும் ஒரு பேர பையனை பெத்த என் கையில கொடுத்து போடும் அதை விட்டு போட்டு சுட்டி தப்பியெல்லாம் எல்லாம் காட்டி போடாத என்ன இந்த வெட்டாள என் பையன் ஐயோ தவசி நல்ல புருஷனா கடைச்சா ஒத்தருவா செண்ட இந்த நெ வாழ்நாள் முழுக்க முடிஞ்ச வெச்சே என் புருஷன் கையாலியே காணிக்கையா செலுத்தறنه அந்த பன்னாரி மாரியா தாலக்கு நான் ஏந்திருக்கேன் ஏம்பல என்னது மலை உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அய்யய்யோ அப்படி நான் கட்டி இந்த சேலை போட்றிருக்கிற நகநட்டு எல்லாமே உங்க ஆத்தா எனக்கு கொடுத்ததுங்க அது தாய் வீட்டு சீதனமா நீயே எனக்கு பெரிய சீதனம் நீ சொல்ற உன்ற தாய் வீட்டு சீதனம் ஏற்கனவே என்கிட்ட இருக்கு